சைனால இந்த ரெண்டு பொண்ணுங்க பண்ற ட்ரிக்ஸ் ரொம்பவே ஃபேமஸ்.
செம பர்ஃபெக்டான டைமிங் இதெல்லாம்.
பல ட்ரிக்ஸை ரொம்ப அசால்ட்டா பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே இந்த பொண்ணு அவங்க கண்ணை அசைச்சிருந்தாங்க.
என்னடா அது? ஐயோ, கண்ணு தானா அது?
ஆனா சைக்கிள்ல இதை ஒரு கிராஸ் பண்ண விதம்
அப்பா,
எப்படி இதை இவர் இவ்வளோ சர்வசாதாரணமா பண்ணாருன்னு தான் தெரியல.
ஐயோ
அப்படி மொரோக்கோ நாட்டில் தீ கேட்டிங்கன்னா இப்படி தான் சர்வ் பண்ணுவாங்களாம்.
அப்பா,
கொஞ்சம் கவனம் சிதறினாலும் அவ்வளோதான்.
ஆமா,
கார் பார்க்கிங்க இவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ண முடியுமா என்ன?
நான் படத்துல தான்ப்பா பார்த்துருக்கேன் இந்த மாதிரி கார் பார்க்கிங்ல. அங்க பாரு, இவன் நிறுத்துறதுதான் சரியான பர்ஃபெக்டான டைமிங் போல. டைமிங் இங்க பாருடா.
Hi, I'm Sujitha.
இன்னைக்கு பார்க்க போறது வந்து நம்ம மனுஷங்கள்லயே நிறைய விதமான பேருக்கு டேலண்ட் இருக்கும். டேலண்ட் இருக்குன்னா இப்போ இந்த ஸ்கேட் போர்டில் போகும்போது கூட திடீர்னு கீழே விழுந்தாலோ எழுந்திரிச்சு டப்புன்னு அந்த இதில் கீழே விழுந்ததை அப்படி மேட்ச் பண்ணி டப்புன்னு ஏறி அதே ஸ்கேட் போர்ட்லேயே திரும்ப ரன் பண்ணுறது, காரில் வந்து டப்புன்னு டேர்ன் பண்ணி கரெக்டாக பர்ஃபெக்டான டைமிங்கில் நிறுத்துறது, நிறைய விதமான டேலண்ட் இருக்கு. அதில் ஒரு சில டேலண்டான பர்சனை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
பல இடங்கள்ல ஒருத்தர் மட்டும் தனித்துவமா தெரிய அவர் திறமையும் நுணுக்கமும் தான் காரணம். அதுக்கு எடுத்துக்காட்டா தலை தோனியவே சொல்லலாம். அப்படி மற்றவங்களோட மாறுபட்டு ரொம்பவே திறமையா செயல்படுறவங்க நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸ்கேட்டிங்ல நிறைய பேர் அவங்க திறமையை காட்டுறது உண்டு.
டேலண்ட் தான். சின்ன பையன்
ஆனா இவர் பண்ணியிருந்த இந்த ட்ரிக்
போயிட்டாண்டா போயிட்டாண்டா போயிட்டாண்டா.
பார்க்குறவங்கள ஆச்சரியத்துல வியப்படைய வச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆச்சரியம் தான் இது. போறான் பாரு அவன், கரெக்டா போய் கரெக்டா லேண்ட் ஆயிட்டான்.
ஊஞ்சல் ஆடிட்டு இருந்த தாத்தா திடீர்னு
தாத்தா
வேற லெவல்ல கிராசிங்ல எப்படி எப்படி இல்லாம ரிஸ்க் எடுத்து கடந்து போக நினைக்கிறவங்கள பார்த்துருப்போம்.
அப்பாடி, என்னடா இது கேட்டு போட்டு
ஆனா சைக்கிள்ல இதை ஒரு கிராஸ் பண்ண விதம்
செம.
எப்படி இதை இவர் இவ்வளோ சர்வசாதாரணமாக பண்ணாருன்னு தான் தெரியல.
ஐயோ,
சரிவான மலையில் ஏறுறது ரொம்பவே கஷ்டம். அது நமக்கு தான், மாங்ஸு கிடையாது. தாய்லாந்தில் டூரிஸ்டர் ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்த வீடியோ தான் இது. அதுல மாங்க் ஒருத்தர் வெறுங்காலேயே சரிவான மலையில அசால்ட்டா ஏறி போயிட்டு இருந்தாரு.
எனக்கு என்ன படிக்கட்டுல ஏறுற மாதிரி ஏறுறாரு.
குதிக்கிறத சீரியஸ் எடுத்து அதுல கூட ரெக்கார்ட் படைச்சிருக்காங்க.
இங்க போடுறான்.
ஒரு ஆள் உயரம் இருக்குமா, அசால்ட்டா தாவிட்டாரு.
ஓ சாமி, இதுவே ரெக்கார்டு தான்.
விண்மில் பிரேக் டான்ஸ் வெளிநாடுகளை ரொம்பவே ஃபேமஸ்.
ஆமா,
அதை இவர் வேற லெவலுக்கு கொண்டு போயிருந்தாரு.
ஐயோ.
என்னடா இது,
மனுஷன் ஏதோ பம்பரத்தை சுத்தி விட்ட மாதிரி சுத்தி இருந்தாரு.
பம்பரம் சுத்துற மாதிரி தான் இருக்கு.
பீஸா நிறைய பேருக்கு பிடிக்கிற ஒண்ணு. அதை செய்யற மாவு வச்சு என்னென்ன வித்தியெல்லாம் பண்றாருன்னு பாருங்களேன்.
என்னப்பா செம்மடா. ஏ ஐயோ, பண்றதை பார்க்க ஆசையா இருக்கு.
இங்க சைனால மாவு ஏதோ பூமரங் மாதிரி தூக்கி வீசி மறுபடியும் கொண்டு வந்திருந்தாரு.
என்ன பண்றாங்க பாரு.
ஐயோ.
நீங்க எவ்வளவு வேகமா ஒரு தர்பூசணி பீஸை சாப்பிடுவீங்க? இவ்வளோ வேகமா?
என்னமோ மோந்து பார்த்த மாதிரி இருந்தது எனக்கு பேரு.
பக்கத்துல அவர் முழுசா ஒரு கடி கூட கடிக்கல. கப்பை அடிக்க எடுக்கிறதுல இப்படி ஒரு வேகமா?
ஐயோ,
நம்மளாம் கீழே விழுந்துருன்னு பார்த்து பார்த்து.
இதே வேகம்தான் இதோட அதிவேகமா பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சிருந்தாரு.
அதை விடவே இன்னும் வேகமா பண்ணி அது வேல் ரெக்கார்டா.
சைனால இந்த ரெண்டு பொண்ணுங்க பண்ற ட்ரிக்ஸ் ரொம்பவே ஃபேமஸ்.
செம பர்ஃபெக்டான டைமிங் இதெல்லாம்
பல ட்ரிக்ஸை ரொம்ப அசால்ட்டா பண்ணியிருந்தாங்க. இவர் பண்ணியிருந்த இந்த பேக் ஃபிளிப் உண்மையிலே அசத்தலா இருந்தது.
சூப்பரா பண்ணிருந்தாங்க. அதே செவுத்துல காலை வச்சு நடந்து இறங்குற மாதிரி.
கார்ட்டூன்ல கண்ணை அசைற மாதிரி நிஜமாவே இந்த பொண்ணு அவங்க கண்ணை அசைச்சிருந்தாங்க.
என்னடா அது?
ஏய்,
ஐயோ, கண்ணு தானா அது?
பொண்ணா இல்ல பொம்மையான்னு தெரியலையே.
எல்லாரும் என்ன பாருங்க, என்னதான் பண்றான்னு பார்ப்போம்.
எனக்கு அது கண்ணு தானாலே டவுட்டா இருக்கு. அட பயலே.
ஏய்,
தடியா இருக்கிறவங்க இதை பண்ண முடியாதுன்னு யாரா சொன்னது? டீ கடையில இப்படி டீ ஆத்துறதே ஒரு ஸ்டைல் தான்ல. அப்படி மொரோக்கோ நாட்டில் டீ கேட்டீங்கன்னா இப்படி தான் சர்வ் பண்ணுவாங்களாம்.
அப்பா,
அப்பாடி, அங்க பாருங்களேன்,
கொஞ்சம் கவனம் சதறினாலும் அவ்வளோதான்.
ஆமா,
பின்னாடி வரையும் அந்த கை போகுது.
இவர் எந்த அளவுக்கு பாடியை பேலன்ஸ் பண்ணி அந்த கம்பியில ஏறி இருந்தாருன்னு பாருங்க.
ஏ,
எப்படிடா அப்படிலாம் பண்றீங்க?
சுத்தி இருந்தவங்க இவர் ஆச்சரியமா பார்த்துருந்தாங்க.
எப்படி இதெல்லாம்?
கார் பார்க்கிங்க இவ்வளோ பெர்ஃபெக்டா பண்ண முடியுமா என்ன?
நான் படத்துல தான்ப்பா பார்த்துருக்கேன் இந்த மாதிரி கார் பார்க்கிங்ல. அங்க பாரு, இவன் நிறுத்துறதுதான் சரியான பர்ஃபெக்டான டைம். டைமிங்
இந்த டிரைவர் பார்க் பண்ணும்போது அங்க எந்த வண்டியும் இல்லை. வந்து பார்த்தா முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஆனா அந்த டிரைவர் ரொம்ப திறமையா எந்த காரையும் இடிச்சிடாம நாசுக்கா வெளியே வந்துட்டாரு.
என்னடா இது முடிச்சு போட்டான் ஆளு.
போட்டை இழுத்து கட்டும் போது அவர் கையில இருந்த நுணுக்கம் இருக்கே.
இங்க பாரு, என்னடா இப்படி எல்லாம் முடிச்சு போடுறீங்க?
கிளாஸ்ல இந்த டீச்சர் பிசிக்ஸை ரொம்ப எக்ஸ்பெரிமெண்டலா பசங்களுக்கு சொல்லி கொடுத்திருந்தாரு. டிராஃபிக் சிக்னல்ல
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
கரெக்டா விழுந்து வருது. சர்க்கஸ்ல நிக்கிற மாதிரியே நிக்கிறான்.
வித்தக்காரங்க காலை கீழே இருக்கவுமா என்ன? இவங்க ஐடியாவை பாருங்களேன். செங்கல் அச்சுல ரோலரை உருட்டி அழகா செங்கல் டிசைனை கொண்டு வந்திருந்தாங்க.
இல்லையா?
சைனால இவர் பண்ணியிருந்த இந்த மூமெண்ட் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது.
இது நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
தலையை அசைக்காம உடம்பு மட்டும் டான்ஸ் ஆடி இருந்தது. அதே மாதிரி ஒரு ஸ்கூல் பொண்ணு தலையை மட்டும் ஆட்டி இருந்தது. செம கியூட்டா இருந்தது.
ஐயோ.
எப்படி ஆடுறது?
கம்புல வெறும் காலுடைய சப்போர்ட்ல அப்படியே நின்று இருந்தாரு.
அப்பா
ஐயோ.
இதை பிராக்டிஸ் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, பல வருஷங்கள் எடுத்துக்கும்.
ரொம்ப வருஷம்.
ஆனா இதை இவங்களால மட்டும்தான் பண்ண முடியுமா என்ன? அதான் இல்லை. Indian army officer Anmol Chaudhary இந்த ட்ரிக்கை பெர்ஃபெக்டா பண்ணியிருந்தாரு. செமல்ல. இவருடைய திறமை உண்மையிலேயே ஆச்சரியப்படக்கூடியது தான். இவருடைய டேலண்ட்டை நம்ம ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா இவருக்கெல்லாம் லைக் போடணும்.
இவரால் அங்க இருக்கிற பல்லு செங்கலை அசால்ட்டா உடைச்சிட்டு போயிட்டு இருந்தாரு.
வச்சுட்டான்.
புல்லப்ஸ் எடுக்கிறது எக்ஸசைஸோட ஒரு பகுதி தான். ஆனா மணிப்பூரை சேர்ந்த மைபம் மிட்டமாவும் புல்லப்ஸ் எடுத்திருந்தாரு, வேர்ல்ட் ரெக்கார்ட்ல வர்ற மாதிரி.
2,
சாதாரணமா இல்ல, சுண்டு வரல வச்சு புல்லப்ஸ் எடுத்திருந்தாரு.
அட பாவி, சுண்டு விரல வச்சா?
30 செகண்ட்ல 16 எடுத்து உலக சாதனையை படைச்சிருந்தாருன்னா பாத்துக்கோங்க.
சுண்டு விரல் இல்லையா?
வேறையா?
6, 16.
ஷாலின் மங்க் ஒருத்தர் 1 சென்டிமீட்டர் போர்டில் தண்ணி மேல ஓடி ரெக்கார்ட் படைச்சிருந்தாரு.
ஐயோ, என்னென்னமோ படைக்கிறானோ பாருங்க.
இங்க இவங்க தண்ணி மேல ஜம்ப் பண்ணி அசத்திருந்தாங்க.
எங்க பேரு தண்ணி மேல எப்படி ஓடுறான் பாரு.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர் தாங்கிற மாதிரி அசால்ட்
பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்.
காட்டியிருந்தாரு. ரேஸ்ல இவருடைய கார் கண்ட்ரோல் இழந்துடுச்சு. ஸ்பின் ஆன காரை ரொம்ப திறமையா ஸ்டடியா கொண்டு வந்துட்டாரு.
அம்மா டிரைவர் பாவம்.
காடை வச்சு விளையாடலாம், ஆனா இந்த பையன்
இது
அதை ஏதோ கத்தி மாதிரி யூஸ் பண்ணி வீசிட்டு இருக்கான்.
இவன் கையில கொடுத்தாக்கா மனுஷனை கொன்னுடுவான் போல இருக்கு காடை வச்சு.
காரை கேட்டு வழியா ரிவர்ஸ் எடுத்து வெளியே போயிடலாம். ஆனா இவர்
ஐயோ, அங்க ரெண்டு பேரையும் அலற விட்டாங்க.
அந்த ரெண்டு பேரும் மிரண்டுட்டாங்க. நாக்க வச்சு மூக்க தொட்டு பார்த்துருப்போம். ஆனா இங்க கையில ஒரு முடிச்சையவே நாக்க வச்சு போட்டிருந்தாங்க. பார்க்க நல்லா இருக்கு, ஆனா எப்படி இதை பண்றாங்கன்னு தான் தெரியல. இந்த செஃப் நூடுல்ஸை கையாலே பண்ணியிருந்தாரு.
என்னப்பா
கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல எப்படி திறமையா வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்க.
ஐயோ! சிமெண்ட்ட பாருங்க.
கரெக்டா கேட்ச் பண்றாரு.
பார்வையில்லாத இவர் எவ்வளவு வேகமா காய்கறிகளை கட் பண்றான்னு மட்டும் பாருங்க.
கண்ணு இல்ல, கண்ணு இல்ல அவருக்கு. விளையாடுது அவர் கையில வேற லெவல்ல விளையாண்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இதில் நான் என்ஜாய் பண்ண காமெடினா ஒரு ரெண்டு சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து சைக்கிளில் நம்ம நார்மலாக போகும்போது எப்படி போவோம், சும்மா நார்மலாக போவோம் வருவோம். ஏதோ ஒரு குறுக்க ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா கீழே இறங்கி கீழே குனிஞ்சு சைக்கிளை சாய்ச்சி எடுத்துகிட்டு போய் அந்தாண்ட நிறுத்திட்டு போவோம் இல்லையா? அந்த இது எடுக்கிற வரல நம்ம வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் சைக்கிளில் வராரு, வந்து அசால்ட்டா இந்த வீலை சுத்தி ரிவேஸ்ல வந்து அவர் என்ன பண்ணானே தெரியலப்பா.
ஆமா. நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
வித்தியாசமா என்னென்னமோ பண்ணி ரிவேஸ்ல வரான், முன்னாடி போறான், என்னமோ பண்ணி வீலை திருப்பி இந்தாண்ட ஏறி இந்தாண்ட வந்துட்டான். டோட்டலா வந்து அழகா கட்டடிச்சு போயிட்டே இருந்தா எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. எப்படிடா அது, எனக்கு ஒரு விதத்துல அது என்ன பண்ணுனாலும் புரியல. ஒரு விதத்துல பாக்கிறதுக்கு செமையா இருந்தது. அதுக்கு அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, ஒரு பொண்ணு வந்து கண்ணை ஒரு மாதிரி சுழட்டிக்கிட்டே இருக்கும். அதாவது கார்ட்டூன்ல தான் ஏதாவது இந்த தலையில அடிபட்டாலும், இந்த டாம் அண்ட் ஜெர்ரிலாம் தலையில அடிபட்டாலும் கண்ணு சுத்துறது, தலைக்கு மேல குருவி போறது, காதுல இருந்து புகை வர்றது, இதெல்லாம் காமெடியில தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமா. ஆ.
ஆனா அந்த பொண்ணு கண்ணை ரியலாவே அந்த மாதிரி காமெடியில வர்ற மாதிரி கண்ணை கட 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 அந்த கருப்பு முழிய போட்டு அந்த ஆட்ட ஆட்டுது, பொண்ணா பொம்மையான்ற மாதிரி இருந்தது.
அது வந்து பொண்ணா இல்ல பொம்மையான்ற மாரி இருந்துச்சு.
அது அவ்வளோ வேகமா ஆட்டுது கண்ணை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த காமெடியும்.
அதே மாதிரி எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது என்னன்னா, மலையில வந்து நடந்து போவாங்கல்ல, அவங்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கயிற புடிச்சு.
ஆமா ஆமா, கயிறு போட்டு ஏறுவாங்க.
ஆமா.
ஒரு சித்தர் மாதிரி இருப்பார் அவரு.
ஆமா. சித்தர் மாரி ஒருத்தர் நடந்து அசால்ட்டா அவர் பாட்டுக்கு நடந்து எந்த வித சப்போர்ட்டுமே கிடையாது.
அந்த சருவல் செங்குத்தா சருவலா இருக்கும்.
ஆமா.
அதுல கயிறு போட்டு ஏறுறதுல வந்து எனக்கு என்னன்னா ஒரு புடிமானம் இல்லை, அதுல பள்ளமும் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அவர் பாட்டியும் போயிட்டு இருப்பாரு நடந்து.
அவருக்கு பழகிடுச்சு ஆக்சுவலா. அது வந்து அவர் எனக்கு என்னன்னா எந்த புடிமானமும் இல்லாம ஒண்ணும் இல்லாம அவர் நேரா நடந்து ஏறிக்கிட்டே படிக்கட்டுல ஏறுற மாதிரி போறாருன்னு சொல்ல போனா.
ஆமா. போயிட்டு இருந்தாரு.
அவர் எத்தனை வருஷமா அந்த மலையில ஏறி ஏறி அவர் இறங்கியிருப்பாரு.
அதே மாதிரி இந்த பீஸா மேக் பண்றாங்க சைனால. அவங்க வந்து அந்த மாவை வச்சுக்கிட்டு பூந்து விளையாடுது அந்த மாவை அதை தேய்ச்சி வச்சிருக்காங்க.
ஏப்பா அம்மையா, அது என்னமோ ஃபேன் மாதிரி சுத்த விடுறான்பா.
ஷோல்டர்ல ஏறி போகுது, இப்படி போகுது, அப்படி வீசி விடுறாங்க. அங்க போயிட்டு அவ்வளவு தூரம் போயிட்டு வருது.
பூமராங் மாரி அப்படி சுத்தி விடுறான்.
ஆமா,
ஏர்ல போயிட்டு அவ்வளவு தூரம் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வருது. நம்ம ஊர்ல தொப்பி தூக்கி பாருன்னு ஒண்ணு இருந்தது.
எல்லாமே வந்து சூப்பரா இருந்தது.
ஆமா,
இன்னும் நிறைய நிறைய பேர் நிறைய டேலண்ட் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பேஸ்கெட் பால்ஸ் எல்லாம் வந்து பேக் சைட்ல
நம்ம மாவை சுத்தி இப்படி விடுறாரு, ஏர்ல போயிட்டு ரிட்டர்ன் கைக்கு வருது.
ஆமா ரிட்டர்ன் வருது, அவர் கைக்கே வருது.
கைக்கே வருது. சூப்பரா இருந்தது.
அந்த மாதிரி பேஸ்கெட் பால்லாம் பேக் சைட்ல போட்டது. ஓவரால் எல்லாமே அந்த ஸ்கேட்டிங் போர்டுல ஒருத்தவங்க பையன் போனாங்க பாத்தீங்களா, ஐயோ அது வேற லெவல் தான் சொல்லலாம்.
ஆமா, ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். எத்தனை வாட்டி கீழே விழுந்திருப்பான், அவன் விழுந்து ட்ரை பண்ணியிருப்பான்.
அப்ப ஆமா, உண்மையாவே இது என்னன்னா பிராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட் தான் சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா எந்த அளவுக்கு இவங்க பிராக்டிஸ் பண்ணா இந்த இவ்வளோ பர்ஃபெக்டா பண்றாங்க, அது உண்மைதான்.
அதுல அவன் எத்தனை வாட்டி விழுந்து எவ்வளவு அடிபட்டிருக்கும்.
எவ்வளோ அடிபட்டு அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இவ்வளோ பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க.
அதையும் மீறி ஏன் சுண்டு வரல, ரெண்டு சுண்டு வரல புஷ்அப்ஸ் அடிக்கிறோம்.
ஆமா, ஐயோ அது 16 புஷ்அப்ஸா கின்னஸ் ரெக்கார்டு.
யோயோப்பா 16.
எல்லாமே எல்லாருக்குமே மக்களா மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும். அதை நம்ம தான் வெளிப்படுத்திக்கணும்.
என்னால ஜீரணிக்கவே முடியல. எப்படி அந்த ரெண்டு சுண்டு வரலால நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுன்றத அவனை பார்த்தா தான் தெரியுது. ரெண்டு சுண்டு வரல அவன் ஹைட் பார்ல ஏறி அவன் 16 போடுறான்.
ஆமா,
என்ன பவர் அவன் விரலெல்லாம் இருந்திருக்கும்.
இந்த கையை வச்சே போடுறதே அவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
வெறும் இந்த ரெண்டு சுண்டு விரலை வச்சு அவன் போடுறான். அப்ப அவன் விரல்லாம் எவ்வளவு பவர் இருந்திருக்கும், எவ்வளவு வருஷம் அவன் ட்ரைனிங் எடுத்திருப்பான்.
ஆமா,
ஐயோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.